எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சில்மிஷன் சிவா. உண்மையிலேயே இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா நான் இந்த படத்தில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கிறேன்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த நம்ம அலெக்ஸ் பாண்டியன் சாருக்கும் இந்த நம்ம ப்ரொடியூசருக்கும் எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலேயே நான் விஜய் டிவிலேருந்து இப்போ திரும்ப படத்தில் பெரிய படத்துலையும் பண்ணியிருக்கேன், சின்ன படத்துலையும் பண்ணியிருக்கேன், எல்லா படத்துலையும் அப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த படம் வந்து ஃபுல்லாகவே வேறு ஜேனரில் வேறு இடத்துல நம்ம ஒரு கிராமத்தில் போயிட்டு பண்ணுறப்போ எனக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உண்மையாகவே அதுவும் டேரக்டர் ஒரு சில விஷயங்களை லைவாக நம்மளுக்கு அதை சொல்கிறப்போ அந்த ஒரு கிராமத்துலேயே நடக்கிறது, நம்ம இந்த பக்கம் இருந்துட்டு அங்கே போயிட்டு இதெல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாமே புதுசாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. எல்லாருமே இதில் பண்ணவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக நல்லாவே நடிச்சிருக்காங்க. நான் இதில் நடிச்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை உங்கள் படமாக நினச்சி இது ஒரு ஃபேமிலி படம் தான். எல்லாருமே வந்து மறக்காமல் தேட்டரில் போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நம்ம குடும்பத்தில் என்னென்ன கதை நடக்குமோ அந்த மாதிரி கதையை தான் ஒரு ரியலாக எடுத்திருக்காரு நம்ம டேரக்டரு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த டைரக்டர் அலெக்ஸ் சாருக்கும் டிஓபி பிரகத் சாருக்கும் first of all thank you, thank you so much. Christina Kathirvelan, இந்த படம் வந்து ஒரு 2011 நடக்கிற ஒரு ட்ரூ இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி டேரக்டரும் சரி, டிஓபி, அதுக்கப்புறம் அந்த டீம் எல்லாருமே வந்து அவங்களோட 100% எஃபர்ட்டு போட்டு ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. அண்டு முக்கியமாக சொல்ல வேண்டியது இந்த படத்தோட hero and heroine Kaushik bro and Pratibha ma'am, அவங்க ரெண்டு பேருமே இந்த ஸ்டோரிக்காக அந்த கும்பகோணம் சுற்றி நடக்கிற விஷயங்கள், அப்புறம் வந்து அந்த வில்லேஜ் சம்மந்தமான கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப அப்சர்வ் பண்ணி ரொம்ப அழகாக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து ரொம்ப என்ன ரங்கநாதன் சார் ரொம்ப சூப்பராக மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தில் வர எல்லா சாங்ஸும் சரி, பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸும் சரி, நம்ம அப்போ பார்த்த தென்மேற்கு பருவக்காற்று லெவலுக்கு எல்லா பாட்டும் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக வந்திருக்கு. அதை தாண்டி இதில் ஒர்க் பண்ண எல்லா technicians, DI colourist, sound engineer எல்லாருமே அவங்க எஃபோர்ட் போட்டு அழகாக எடுத்திருக்காங்க. அண்ட் ஃபைனலி cristina kathirvelan ஒரு எமோஷ்னல் லவ் சப்ஜெக்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு ட்ரூ பேஸ்ட் இன்சிடென்ட் தான் இது. கம்மிங் நவம்பர் 7 வருது. நீங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் தேட்டர்ஸில் பாருங்கள்.
இந்த படத்தில் அலெக்ஸும் நானும் வந்து ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வருஷமாக. அவர் திடீர்னு கூப்பிட்டோன்னே எதுவுமே கேட்கல, ரோல் கூட எனக்கு கேட்கல, போயிட்டு அங்கே போயிட்டு அந்த ஸ்பாட்டில் தான் சொல்லுவார். ரொம்ப நல்ல மனிதர். அவர் ரொம்ப ஃபைனாக பார்ப்பார். ஆக்சுவலாக குட்டி குட்டி எதுவுமே நோ சொல்ல மாட்டார். நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார், இப்படி போகலாமா அப்படி போகலாமா அப்படின்ட்டு. இதில் நான் வந்து கெமிஸ்ட்ரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆனது பார்த்தேன். எப்படின்னா ஹீரோ ஹீரோயினுக்கு இல்லை, டிஓபிக்கும் டேரக்டருக்கும். எப்படின்னா அந்த டிஓபி இருக்கான்ல, நான் அவன் என்ன சொல்லிக்கிறேன், இந்த பையன் இருக்கான்ல பயங்கரமான கேடிவன்.
எதுன்னா இப்போது யூஸ்வலாக ஒரு பிளான் ஏ சொன்னால் நம்ம பிளான் ஏ யோசிப்போம், அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா பிளான் பி யோசிப்போம், அது இல்லைன்னா பிளான் சி யோசிப்போம். இவர் அப்படி இல்லை, ஒரே டைமில் அவர் சொல்லு, பிரகதே பிரகதே இது எப்படி வச்சுக்கலாம் பிரகதே, ஆ ஓகேண்ணே, அடுத்த செகண்ட் சும்மா கரண்ட் மாதிரி இருப்பான் தம்பி. அண்ணா பயங்கர ஃபாஸ்ட்டு. ஒரு மெழுகுவத்தியில் வச்சு நீ படத்தை முடிக்க சொன்னாலும் முடிப்பான். வேற லெவலில் அவன் டெக்னிக்கலி. இன்னொன்று வந்து பெரிய கேடி அவன், ஆக்சுவலாக பெரிய ஆக்டர். நான் ஃபோன் பண்ணேன்னா, அண்ணா இப்போ தான் நான் உங்களை பற்றி பேசிட்டு இருந்தாங்க, எப்போ பாரு. அது பயங்கரமான ஒரு ஆக்டர் ஆக்சுவலாக, அமேசிங். ஹீல் ஷோலி என்ன சொல்றது, he'll rock and amazing DOP. Alex சாரை பற்றி சொல்லணும், ஹைலி பாசிட்டிவ். அவர் ஒவ்வொரு முறையும் பேசும்போது ஃபோனை வைக்கிறதுக்குள்ளே ரகுநந்தன் சார் வந்து அந்த சீன் அப்படி, யார் ரகுநந்தன் ரகுநந்தன், அவர் மியூசிக் தான் கேட்டிருக்கேன். இன்னும் கூட இப்போ தான் பார்க்குறேன் அவரை first. Sir, you done wonderful job sir. அப்படியே அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது துள்ளலாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. கௌஷிக் ப்ரோ, அவர் ரொம்ப சிம்பிளாக ஒரு நான் இப்படி ஒரு ஹீரோ, ரொம்ப ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஏஜ் இதெல்லாம் பார்க்காம ரொம்ப நல்லா பழகினார். ஆக்சுவலாக ஒரு ஃபைட் சீன், அந்த ஒரு மெனக்கடல் சீன்லாம் பார்த்தா உண்மையாகவே வாங்குறதெல்லாம் வாங்குறாரு. அவரோட டெடிக்கேஷன் நிச்சயமாக அவர் அடுத்த லெவல் கொண்டு போக நான் நம்புகிறேன். All the best Kaushik bro. And இந்த படத்தில் ஹீரோயின் வந்து எனக்கு டைரெக்டாக டாட்டர் இல்லை, இருந்தாலுமே வந்து எனக்கு நான் டாட்டராக தான் பார்க்குறேன். இந்த வேஷி ஒரு சீன் நம்ம நடிக்கும்போது நம்ம ஒரு 10 லைன்ஸ் பேசுகிறோம், நம்ம வந்து ஆக்ட் பண்ணுறோம் போது கோ ஆர்டிஸ்ட்டை ரெஸ்பாண்ட் பண்ணும்போது நமக்கு அதுக்கான ஒரு இம்பல்ஸோ இல்லை ரிஃப்ளெக்ஸ் நமக்கு தெரியும், லைக் ஓகே நம்ம கரெக்டாக போகிறோன்ட்டு. நான் 10 லைன் பேசி செய்கிற விஷயத்த அந்த பொண்ணு ரியாக்ஷனில் சாப்பிட்ருவா. ஐயோ அட பாவி, நம்ம பேசுறதெல்லாம் வேஸ்ட்டாக போகுதுன்ற அளவுக்கு she is really ரொம்ப ஒரு மைன்யூட் எக்ஸ்பிரஷன்லாம் ரொம்ப நல்லா she is giving actually. All the best பிரதிபாமா. And DOP நான் கிண்டலாக தான் சொன்னேன், பட் அமேசிங் அமேசிங். அவர் மோகன் சார் சொல்லாமா, மோகன் சார் வந்து அவரை பயங்கரமாக பாராட்டினார். இன்னும் நிறைய நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அந்த ஹோல் டீம் வந்து கும்பகோணம் ரிசீவ் பண்ணதுலேருந்து நம்ம போய் இறங்கினா வந்து டக்குன்னு ஒருத்தர் பைய போடுங்கினார் ஃபர்ஸ்ட் டே. யார் என்னடா வழி பரிமாறி திருடுறாங்க பார்த்தா ரிசீவ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக they took care very well actually. நான் விஷுவலாக பார்க்கும்போது உண்மையாக மிரண்டு போயிட்டேன். All the best Alex sir, thank you so much.
எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அலெக்ஸ் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்ன ஒரு 16 வயசு, அவர் 6 வருஷத்துக்கு முன்னாடி என்னை 16 வயசில் பார்த்தாரு. அவரும் நானும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம். ஃபஸ்ட்டு 1500 ரூபா சம்பளம் அவர் கையில் தான் நான் வாங்கினேன் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது. அப்போ சொன்னார், பிரகத் உங்கள் ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பட்டு நீங்கள் தான் என்னோடய ஃபஸ்ட்டு படத்தோட கேமராமேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே சும்மா சொல்கிறாங்க போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் ஒரு 2 வருஷம் ட்ராவல் பண்ணோம். ட்ராவல் பண்ணும்போது நிறையா லொக்கேஷன்ஸ் பார்த்தோம். ஒரு 3 வருஷம் லொக்கேஷன் மட்டும் பார்த்தோம் நாங்கள். ஒரு பெட்ரோல் ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா பெட்ரோல் போட்டு நல்லா லொக்கேஷன்ஸ்லாம் பார்த்துட்டு, ஏன்னா எங்கள் வீட்லேயே நாங்கள் விளாண்ட இடம், ஸ்கூல் படித்த இடம் எல்லாத்துலேயும் தான் போய் பார்த்தோம். அப்படியே பார்த்து எல்லாத்தையும் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டோம். ஒரு ஒரு லொக்கேஷனில் போயிட்டு நின்றுட்டு சீன் பேசுவோம், இப்படி இப்படி பண்ணலாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரொம்ப ஜாலியாக பண்ணியிருக்கோம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம். நிறைய இடத்துல எடுக்கும் போதே நிறைய ஃபீல் பண்ணியிருக்கோம். அழுவ வந்திருக்கு கிளைமேக்ஸ்லாம். ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். நீங்களாம் கண்டிப்பாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணணும்.
இந்த படம் எனக்கு என்னென்னா, எல்லா படமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஷூட் முடிச்சுட்டு தான் வந்து என்கிட்ட வருது. இப்போது கிறிஸ்டினாவும் வந்துட்டு அவர் படம் முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் அந்த படம் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து நிறைய வேரியேஷன் இருந்துச்சு. எப்படின்னா, ஒரு வில்லேஜில் ஆரம்பித்து அப்புறம் ஒரு காலேஜுக்கு போகுது படம் வந்துட்டு, அதுக்கப்புறம் வேறு ஒரு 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 பேர் உள்ளே வராங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருந்ததுனால கொஞ்சம் ரீ ரெக்கார்டிங் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் சார் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருந்தேன். முதல்ல சாங் பண்ணிடலாம் அப்படின்னாரு. அப்போ ஃபஸ்ட்டு ஒவ்வொரு அந்த விஷுவல் சும்மா ஒரு மாண்டேஜாக நிறைய எடுத்து வச்சுருந்தாரு. அந்த விஷுவல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு லவ் சாங் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் அந்த செல்லாட்டி சாங் தான் ஃபஸ்ட்டு கம்போஸ் பண்ணோம். ஒரு டியூன் தான் அது. அவர் வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், எங்கேயுமே போர் அடிக்கக்கூடாது அப்படிங்கும்போது அது ஒரு நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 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 ஐடியா பண்ணி பல்லவி சரணம் போட்டு வச்சுருந்தேன். வந்து கேட்டார். கேட்ட உடனே லாக் பண்ணிட்டார். ஆப்ஷனே போகலன்னு நினைக்கிறேன்ல. ஆமாம். ஸோ வந்து அதே மாதிரி தான் எல்லா சாங்கும் பண்ணணும். ரீ ரெக்கார்டிங் எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு. எப்படின்னா, எனக்கு பிகினிங் தென்மேற்கு பருவக்காற்றுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு தென்மேற்கு பருவக்காற்றும் விஷுவல் பண்ணதுக்கப்புறம் தான் மியூசிக் பண்ணேன். ஸோ இந்த படமும் அதே மாதிரி தான். ஏன்னா கிளைமாக்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக மெனக்கிட்டு இருக்காரு. அதாவது நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக சொல்லுவீங்க, அவ்வளோ ஒரு விஷயம் மெனக்கிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி நான் சொன்ன நிறைய விஷயங்கள் அவர் வந்து ஒத்துக்கிட்டார். இந்த படம் வந்து சவுண்டாக நல்லா பண்ணணும், ஸோ நல்ல ஒரு இடத்துல பண்ணணும், பாலி அந்த மாதிரி ஒர்க் பண்ணால் இன்னும் கொஞ்சம் படம் நல்லா ஒரு பெரிய படமாக மாறும் அப்படின்றதுக்கு அவர் எதுவுமே ஆட்சேபணம் பண்ணலை. அதுக்கப்புறம் கேமராமேன் அவர் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு அவர் சொன்ன மாதிரி எனக்கு அவர் வந்து கேமராமேன் எனக்கு தெரியாத ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து என் ஸ்டுடியோவில் எப்படின்னா ஒர்க் பண்ணும்போது யாருமே ஃபஸ்ட்டு அலோவ் பண்ணுறது. ஏன்னா டேரக்டரும் நானும் நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருப்போம், இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலான்ட்டு. இவங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா ஐடியா கொடுத்தாங்கன்னா திரும்ப அதுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணுறதில்ல. நான் வந்து ரீ ரெக்கார்டிங் ஃபுல்லாக முடிச்சுட்டு அவருக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவரை வந்து நான் வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன். இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய படமாக, வெற்றி படமாக அமையும்.